modi வந்து உண்மையிலே ஒரு மனவியாதி. அவரு எங்க போனாலும் கையாட்டிட்டு போவார், யாரு இல்லைனாலும் கையாட்டுவார் அவர். நீங்க வேணா பாருங்க, இன்னும் பாருங்க, அடுத்து ஜூன் மாசம் நாலாம் தேதி மேல அவர் வீட்டே வந்து கையாட்டிட்டு போயிடு. அதிமுக ஜெயிச்சுன்னா சொல்லுங்க, யாருக்கிட்ட வர போறாங்க? காங்கிரஸ் கிட்ட வர போறாங்க, வரப்போறது இல்லை. அதனால அவங்க வந்து சொல்றது எதையுமே கணக்குல எடுத்துக்காதீங்க. அவங்க ரெண்டாவது இடம் வேணா வந்துட்டு போட்டோம், மூணாவது இடம் வந்து டெபாசிட் காலி. ரெண்டு தடவை பிரதமர் modi இருந்துட்டார், மூணாவது முறை வந்தா என்ன நடக்கும் அதை நம்ம நல்லா யோசிச்சு பார்க்கணும். மூணாவது இப்ப திடீர்னு பாருங்க, ஐம்பது வருஷத்துக்கு கதையை எடுத்து விட்டாங்க. என்ன விட்டாங்க? அந்த கச்சத்தீவு பிரச்சனையா. எதுக்காக? மீனவர்களுக்காக பிரச்சனை. நோ, மீனவர்களை வந்து இவங்க காப்பாற்ற மாதிரி பத்து வருஷமா modi அரசாங்கம் மீனவர்களை பத்தி கவலைப்பட்டதா? நல்லா யோசிச்சு பாருங்க. ஆக ஒரு ஏமாத்து வேலை பிஜேபி பண்ணுது. இந்த தேர்தலை பொறுத்தவரையில பாராளுமன்றத்துல நம்முடைய எம்பிங்க வந்தா பிஜேபி ஆட்சி ஒழியும், modi வந்து வீட்டுக்கு அனுப்பப்படுவார். அதுதான் இந்த தேர்தலோட மிக மிக முக்கியமான நோக்கம். மிக முக்கியமான நம்ம வந்து யோசிக்க வேண்டியது என்னன்னா, ரெண்டு தடவை பிரதமர் modi இருந்துட்டார், எந்த இதை பத்தி இல்ல. மூணாவது முறை வந்தா என்ன நடக்கும் அதை நம்ம நல்லா யோசிச்சு பார்க்கணும். மூணாவது இப்ப திடீர்னு பாருங்க, ஐம்பது வருஷத்துக்கு கதையை எடுத்து விட்டாங்க. என்ன விட்டாங்க? அந்த கச்சத்தீவு பிரச்சனையா. எதுக்காக? மீனவர்களுக்காக பிரச்சனை. நோ, மீனவர்களை வந்து இவங்க காப்பாத்துற மாதிரி பத்து வருஷமா modi அரசாங்கம் மீனவர்களை பத்தி கவலைப்பட்டதா? நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்களே உங்க முடிவுக்கு நாங்க விட்டுடுறோம். ஆக ஒரு ஏமாத்து வேலை பிஜேபி பண்ணுது. இந்த தேர்தலை பொறுத்தவரையில பாராளுமன்றத்துல நம்முடைய எம்பிங்க வந்தா பிஜேபி ஆட்சி ஒழியும், modi வந்து வீட்டுக்கு அனுப்பப்படுவார். அதுதான் இந்த தேர்தலோட மிக மிக முக்கியமான நோக்கம். இங்க கீழே இருக்கிறது வந்து ஏடிஎம்கே dmk தாண்டி இந்த தேர்தலில் modi யை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். modi வேண்டாம். அதுதான் நம்முடைய tamilnadu முதலமைச்சர் தளபதி அவருடைய அதுதான் முழக்கமே. அதான் வேண்டாம் modi. அவன் பிஜேபி காரன் ஓணும்னு சொல்லுவான், நம்ம வேண்டாம்னு சொல்றோம். அதுதான் நம்முடைய ஒற்றை முழக்கம். அதுல நம்ம உறுதியா இருக்கணும். அது குறிப்பா கடலோர பகுதிகளில் பெரிய பாதிப்பு பிஜேபி ஆட்சியில பத்து வருஷத்துல இருந்திருக்குது. அதை நம்ம எடுத்து சொல்லணும். வேற சிலர் சொல்லுவாங்க, இந்த நாங்க வந்து ஏடிஎம்கே இது பண்ணா அதை பண்ணணும். மூணு வருஷமா திமுக ஆட்சியில நல்லதெல்லாம் பண்ணிருக்கிறாங்க. அது உண்மையா பொய்யா? நிறைய எழுதி கொடுத்துருக்குறாங்க. அந்த திட்டத்தெல்லாம் நாங்க நோட்டீஸ் அடிச்சு நாங்க மறுபடியும் நம்ம சகோதரர்கிட்ட கொடுத்து அனுப்புறோம். எனவே அதையும் மக்கள்கிட்ட எடுத்து சொல்லுங்க. குறிப்பா tamilnadu க்கு மூணு வருஷத்துல முதலமைச்சர் செஞ்சதையும் எடுத்து சொல்லுங்க. பொதுவான திட்டங்கள், மகளிர் உரிமை திட்டம் சில இடங்கள்ல வராம இருக்கலாம். அதாவது பட்டா வந்து நமக்கு தனியா ஒரு பெரிய பட்டா மேலாண் நடத்தி கிட்டத்தட்ட மீனவ சமுதாயத்தை சார்ந்த ஆயிரத்துக்கு மேற்பட்டவர்களுக்கு பட்டா கொடுத்துருக்குறாங்க. அது ஒரு பெரிய விஷயம். நீண்ட கால பிரச்சனையை தீர்த்து வச்சிருக்கிறாங்க நம்முடைய தளபதி மு க ஸ்டாலின் தலைமையிலான இந்த அரசு.
அதே போல நிறைய இடங்கள் அவர் அனிதா ராதாகிருஷ்ணன் வந்தார், மீன மீன்வளத்துறை அமைச்சர் வந்து பெரிய குப்பா நேர்கல் ஒண்ணு போட்டாங்க, தூண்டில் வளைவு ரெடி பண்ணாங்க, பாதுகாப்பு சுவர் வந்து கட்டி கொடுத்துருக்காங்க, தங்குற இடம் அதுல அதுல நாங்க ரெண்டு மூணு இடம் பார்த்துட்டு தான் வந்தோம். ஆக இதெல்லாம் வந்து இந்த மூணு வருஷத்துல செஞ்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நகர பேருந்துகள்ல மகளிர் இலவச பயணம், இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. புதுமை பெண் திட்டம், உயர்கல்வி படிக்கிற மாணவிகளுக்கு இப்ப மாணவர்களுக்கும் தமிழ் புதல்வன் ஒரு திட்டத்தை விரிவுபடுத்திருக்கிறாங்க. அரசு பள்ளிகளில் படிச்சவங்க மட்டும் இல்ல, அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படிக்கிறவங்களுக்கும் திட்டத்தை விரிவு பண்ணியிருக்கிறாங்க. அது இல்லாம இந்த நூறு நாள் வேலையை நூத்தி ஐம்பது நாள் ஆக்கணும். நம்ம தான் ஏற்கனவே சொன்னோம், அஞ்சு வருஷத்துக்கு முன்னே அதான் சொன்னோம். ஆனா நமக்கு டெல்லியில வந்து வாய்ப்பு இல்லாம போனதுனால இப்ப நம்ம இந்த தடவை ஆட்சி மாற்றம்ன்றது வடக்க வந்து நல்லா தெரியுது. modi யினுடைய பிம்பம் வந்து உடைக்கப்படுகிறது. அவர் மிகப்பெரிய ஏமாற்று பேர் வழின்றது எல்லாருக்கும் தெரியுது. இந்த நாட்டை சர்வாதிகார பாதைக்கு கொண்டு போயிடுவார். பத்து வருஷம் இருக்கிறவங்க அடுத்த இன்னொரு அஞ்சு வருஷம் வந்ததுன்னா அவங்க யாரும் கட்டுப்பட மாட்டாங்க. எனவே அவர்களை நாம அடக்குகின்ற வகையில இந்த தேர்தலை நாம முடிவெடுக்க வேண்டும். சம்பளம் தளபதி அவர்கள் முன்னூறு ரூபாய் சொன்னார். முன்னூறு ரூபாய் மூணு வருஷத்துக்கு முன்னே சொன்னது வந்துடுச்சு, இருநூத்தி தொண்ணூத்தி நாலு ரூபாய் வந்துடுச்சு. ஓட்டு போட்டு முடிச்ச உடனே முன்னூத்தி பத்தொன்பது ரூபாய் ஆயிடும். நம்ம நானூறு ரூபாய் கொடுக்குறோம்னு சொல்றோம் இப்போ. அதே போல இந்த சிலிண்டர், நம்ம ஆட்சி கலைஞர் ஆட்சியில உங்களுக்கு வந்து எல்லாருக்கும் சிலிண்டர் வந்திருக்கும். அப்ப எரிவாயு இணைப்பு மட்டும்தான், அடுப்பு மட்டும்தான் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அடுப்பு கொடுத்தா போதாது, எங்களுக்கு கேஸ் கனெக்ஷன் கொடுங்கன்னு கேட்டதுனால இருபத்தி மூணு லட்சம் குடும்பங்களுக்கு tamilnadu ல கலைஞருடைய ஆட்சியில கேஸ் கனெக்ஷன் கொடுத்தாங்க. அன்னைக்கு கேஸோட விலை என்ன, நானூறுல இருந்து நானூத்தி பத்து ரூபாய் இருந்தது, அவ்வளவுதான். இன்னைக்கு கேஸ் விலை என்னன்றது நீங்க மக்களுக்கு எடுத்து சொல்லணும். குறிப்பா தாய் குலத்தை சார்ந்த சகோதரிகளுக்கு எடுத்து சொல்லணும். நம்ம ஆட்சி இந்தியா கூட்டணியில நம்முடைய பிரதமர், நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் கை காட்டுபவர் தான் பிரதம மந்திரி. பச்சையா சொல்ல போனா rahulgandhi தான் பிரதம மந்திரி, அதை நான் சொல்லிடுறேன், வேற யாரும் மாற்ற வாய்ப்பு கிடையாது. ஏன்னா அந்த சூழ்நிலையில நம்ம கேஸ் சிலிண்டர் விலை ஐநூறு ரூபாயாக குறைக்கப்படும்ன்றத பொதுமக்கள் மத்தியில் எடுத்து சொன்னா நிச்சயமா பெண்கள் வந்து மிகுந்த ஆதரவை தரக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஆக நல்ல அருமையான திட்டங்கள் மகளிருக்கு போய் சேரக்கூடிய வகையில இந்த ஆட்சி, தளபதி மு க ஸ்டாலின் தலைமையிலான இந்த tamilnadu ல ஆட்சி அருமையான முறையில போய் கொண்டிருக்கிறது. இன்னும் நிறைய திட்டங்கள் இருக்குது, நம்ம அதெல்லாம் எடுத்து சொல்லிக்கிட்டே இருந்தா போதாது. நம்ம அதை எல்லாத்தையும் நோட்டீஸ் கொடுக்குறோம். நோட்டீஸ் வீடு வீடா நீங்க சென்று பதினாலு நாள் தான் இருக்குது, இதை முடிச்சிருந்தேன்.
தலைவர் அது ஒரு லட்சம் ஒரு லட்ச ரூபா மீனவருக்கு லோன் கொடுத்தாங்க, அதை சொல்லுங்க.
அதான் மீனவர்களுக்கு கொடுக்குற நிறைய திட்டங்கள் வந்து நான் இப்ப எடுத்துன்னு வந்தேன்.
இல்லை.
திட்டம் வந்து செய்யூர் தொகுதியில் இருக்கிற மீனவர்களுக்கு, tamilnadu பூரா இருக்கிற மீனவர்களுக்கு, அந்த ராமேஸ்வரம் ராமநாதபுரத்தில் ஒரு மாநாடு நடத்துனாங்கல்ல, அந்த மாநாட்டில் பல திட்டங்களை அறிவிச்சிருக்காங்க. இது மொத்தத்தையும் நம்ம துண்டு பிரசுரமா போட்டு கொடுத்து அனுப்புறோம். இந்த பகுதியில் நம்முடைய தோழர்கள் எல்லாம் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்பாங்க.
அதை பொறுமையா, அதாவது நச்சுன்னு இருக்கிற மாதிரி பார்த்த உடனே மொத்த திரைக்கதை வசனம் எழுதுனா நிறைய பேர் படிக்க மாட்டாங்க, நேரம் கிடையாது. படிச்சு பார்த்த உடனே அவன் கண்ணில் ஒரு நாலு பாயிண்ட் தெரியுற மாதிரி அதையும் அச்சடிச்சு அனுப்புறோம். ஆக பல காலை உணவு திட்டத்தை எடுத்து சொல்லுங்க. காலை உணவு திட்டம் கனடாவில் போய் இப்போ கனடா வெளிநாடு, அங்கேயே வந்து இப்ப குழந்தைகளுக்கு காலையில உணவு கொடுக்கணுன்றது இதெல்லாம் மிகப்பெரிய விஷயம். அந்த ப சிதம்பரம் சொல்லியிருக்கிறார், நேற்றுக்கு பேசினார். எனக்கு இந்த ஆட்சியில மிக மிக பிடிச்ச திட்டம் இந்த காலை உணவு திட்டம். அது ஏன் பிரதம மந்திரி உழைக்கலன்னு கேட்கிறாங்க. இந்தியா பூரா கொண்டாடல, நீ பெரிய அறிவாளியா இருந்தா. ரெண்டாவது ரோட் ஷோ தான் போறார் பிரதம மந்திரி. அவருக்கு சொல்றதுக்கு எதுவும் இல்லை, பேசுறதுக்கு அவங்க கிட்ட விஷயம் கிடையாது. அதனால ஊரை ஏமாத்தி ஜனங்களை பார்த்து கையாசி. அது வேற. modi வந்து உண்மையிலேயே ஒரு மனவியாதி அவருக்கு. எங்க போனாலும் கையாட்டிங்க போவார், யாரும் இல்லைனாலும் கையாட்டுவார் அவர். நீங்க வேணா பாருங்க, அதை இன்னும் பாருங்க. அடுத்து ஜூன் மாசம் நாலாம் தேதிக்கு மேல அவர் வீட்டே வந்து கையாட்டி இருக்க வேண்டியதுதான். எனவே அப்படிப்பட்ட ஒரு நிலைமை வடநாடுகளில் உருவாகி இருக்கிறது. நல்லா யோசிச்சு திமுக சொல்றதையும் இந்தியா கூட்டணியில் இருக்கிறவங்க சொல்றதையும் பாருங்க, எதிரிங்க சொல்றது பாருங்க. மும்முனை போட்டிங்க. மும்முனை போட்டியில திமுக அணி வலிமையான ஒரு கூட்டணி, எல்லா கூட்டணி கட்சிகளும் வலிமையா இருக்காங்க. அந்த பக்கம் பிஜேபி, நடுப்புற அதிமுக. அதிமுக ஜெயிச்சுன்னா சொல்லுங்க, யாருக்கிட்ட வர போறாங்க? காங்கிரஸ் கிட்ட வர போறாங்க, வரப்போறது இல்லை. அதனால அவங்க வந்து சொல்றது எதையுமே கணக்குல எடுத்துக்காதீங்க. அவங்க ரெண்டாவது இடம் வேணா வந்துட்டு போட்டோம், மூணாவது இடம் வந்து டெபாசிட் காலி. அது மட்டும் கவலையப்படாதீங்க. பிஜேபி கூட்டணி வந்து மூணாவது இடம், அது டெபாசிட் போயிடுச்சு. ஆனா ஏடிஎம்கே பாவம் தனியா நிற்பாங்க, அவங்க விவகாரம் அவங்க பார்த்துக்கிட்டோம். ஆனா பாராளுமன்ற தேர்தல் பொழுது இந்த தேர்தலில் நம்ம நம்முடைய வேட்பாளர் செல்வம் அவர்களை ஆதரித்து உதயசூரியன் சின்னத்தில் நீங்கள் எல்லாம் வாக்களிக்க வேண்டும், வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று பணிவோடு கேட்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். உங்களுடைய அன்பான.